Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். எல்லா பணத்தை ஈர்க்கும் வஸ்து எல்லாம் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? அட்டகாசமா பணம் ஈர்த்து கொடுக்கும்ல, அது மாதிரி தான் ஒரு பிரேஸ்லெட் நாங்க இங்க ரெடி பண்ணியிருக்கோம். காம்பினேஷன் யூஸ் பண்ணி யோசிச்சு அதை டெஸ்ட் பண்ணி நாங்க இங்க ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பேஸ் பிரேஸ்லெட்டோட காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலக்கைட். மேலக்கைட்டே ரேர் ஸ்டோனுன்னு நம்ம சொல்லியிருக்கோம், மேலக்கைட். அதுக்கப்புறம் citrine, pyrite, clear quartz, tigereye, இது எல்லாமுமே கலந்தது தான். அப்போது திருஷ்டியையும் எடுக்கும், போல்ட் டெசிஷன்ஸ் எடுக்க வைக்கும். அதே மாதிரி இதில் மேலக்கைட்டுங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஸ்டோன், ரேரஸ்ட் ஸ்டோன். அதனாலேயே இதுக்கு வந்து ரொம்ப பணத்தை ஈர்க்கும் தன்மை ஜாஸ்தி. சும்மா அந்த ஒரு அந்த மேலக்கைட் ஸ்டோனை நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தாலே அதனுடைய ஆற்றல் அத்தனை அதிகமாக இருக்கும். சிட்ரின் எல்லாருக்குமே தெரியும், எல்லோனாலே பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை கொண்டது. கலர் தெரப்பிலையும் எல்லோ அப்படி தானே. ஸோ அதை அதே மாதிரி அது நல்ல மகாலட்சுமி அம்சம் கொண்டது, குருவின் அம்சம் கொண்டது கலர் தெரப்பியில். ஸோ இது எல்லாம் கலந்த ஒரே பிரேஸ்லெட். அப்போ எல்லா நல்ல விஷயங்களும், பணம் பணம் சம்பந்தப்பட்ட எல்லா நல்ல விஷயங்களும் ஒரே பிரேஸ்லெட்டில் இருக்கக்கூடியது தான் இந்த ஃபைனான்ஷியல் அபண்டன்ஸ் கொடுக்கக்கூடிய பிரேஸ்லெட். இது நாமளே தான் தயாரிச்சிருக்கோம். இது மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் போய் தேடினா கூட கிடைக்காது. ஒரிஜினல் ஸ்டோன்ஸை வச்சு நாங்கள் கட்டியிருக்கிறது. அவ்வளோ அழகான பைரேட்டோடு சேர்த்து, ப பைரேட் இல்லாமல் பண ஈர்ப்பு இருக்காது இல்லையா? பைரேட் தானே main. So pyrite, clear quartz, clear குவாட்ஸும் சேர்ந்தது தான் இந்த அழகான beautiful bracelet with all the படத்தை எதெல்லாம் மேக்னெட் போல் இழுக்குமோ அதெல்லாம் சேர்ந்த பிரேஸ்லெட் தான் இது.